என்னை விட்டு தாண்டி நீ போவாத, தாண்டி நீ போவாத ஆசை கொண்டு வந்த, தாண்டி நீ போவாத ஆசை கொண்டு வந்த, ஒண்டி நீ பண்ணினால் மோதுவ உனையப்பா,
ஓம் மரகரா.
ஒண்டி நீ பண்ணினால் மோதுவ உனையப்பா,
ஓம் மரகரா.
தாண்டி நீ போவாத என் தானை விட்டு தாண்டி நீ போவாத. நான் ராஜரிஷியே,
ஓம் மரகரா.
நான் உன்மேல் தீராத கடும் பசியில் காம பசியில் வந்திருக்கிறேன். என்னுடைய ஆசையை தீர்த்து விட்டு அப்புறம் போ ராஜரிஷியே.
ஓம் மரகரா.
ஆனால் ராஜரிஷியே, ஐயா மருந்தென்ன போட்டாயோ ஜங்கும தேவமை கங்களாகுதே. ஐயா மருந்தென்ன போட்டாயோ ஜங்கும தேவமை கங்களாகுதே. உன்னோட நான் உனக்கு நண்டா அருகில் வர, உன்னோட நான் உனக்கு நண்டா அருகில் வர, ஒண்டினி பண்ணினால் மோதுவ உனையப்போ, ஒண்டினி பண்ணினால் மோதுவ உனையப்போ, தாண்டி நீ போவாத என் தானை விட்டு தாண்டி நீ போவாத. ஆனால் ராஜரிஷியே, ஆனால் ராஜரிஷியே, எனக்கு காம மருந்து என்ன போட்டாயோ, எனக்கு மயக்கங்கள் ஆகுது ராஜரிஷியே.
ஓம் மரகரா. ஓம் மரகரா.
என்னுடைய காம ஆசையை, என்னுடைய காம இச்சையை போக்கிவிட்டு அப்புறம் நடந்த ராஜரிஷியே.
ஓம் மரகரா.
ஐயா பஞ்சாபான பட்டு பதறு தேகமெல்லாம், பஞ்சாபானம் பட்டு பதறு தேகமெல்லாம், நெஞ்ச தளரவில்லையோ கொஞ்சமாக நெஞ்ச தளரவில்லையோ, நெஞ்ச தளரவில்லையோ கொஞ்சமாக நெஞ்ச தளரவில்லையோ, தாண்டி நீ போவாத என் தானை விட்டு தாண்டி நீ போவாத.
ஆனால் ராஜரிஷியே, ஆனால் ராஜரிஷியே, ஆனால் ராஜரிஷியே,
ஓம் மரகரா. ஓம் மரகரா. ஓம் மரகரா.
ஆனால் ராஜரிஷி, நீ என்னுடைய காம ஆசையில் நான் மயங்கி கிடக்கிறேன்.
ஓம் மரகரா.
உன் பார்வைப்பட்டதால் என் நெஞ்சம் பஞ்சு பஞ்சாய் பதறி கிடக்குது ராஜரிஷியே.
ஓம் மரகரா.
என்னுடைய காம ஆசையை தீர்த்து விட்டு அப்புறம் நடந்த ராஜரிஷியே.
ஓம் மரகரா.
கட்டை கண்ணா கூட்டின்னு போற பாருமா. அந்த ஆள் தான் சும்மா இருக்கிறாரு.
நான் ராஜரிஷி ஐயா மானசூரர்வதற்கு மருந்துண்ட உன்னிடத்தில், மானசூரர்வதற்கு மருந்துண்ட உன்னிடத்தில், பூமி சுழல்வதற்கு பொடியுண்ட உன்னிடத்தில், பூமி சுழல்வதற்கு பொடியுண்ட உன்னிடத்தில், தாண்டி நீ போவாத தானே விட்டு, தாண்டி நீ போவாதே. ஆனால் ராஜரிஷியே, இந்த மான சுழல்வதற்கு மருந்துண்ட உன்னிடத்தில் ராஜரிஷியே, இந்த பூமி சுழல்வதற்கு பொடியுண்ட உன்னிடத்தில் ராஜரிஷியே, என்னுடைய காம இச்சையை போக்கிவிட்டு அப்புறம் நடந்த ராஜரிஷியே.
ஓம் மரகரா. ஓம் மரகரா.